நீங்கள் கேட்கவிருப்பது ராஜா வந்திருக்கிறார் சிறுகதை தொகுப்பிலிருந்து Venthazhalaal Vegaathu. எழுதியவர் கு.அழகிரிசாமி. ஒலி வடிவில் வழங்குபவர் விவேக். நடுராத்திரி. மதுரை நகரிலே அரவமற்று ஒரே அமைதி பரவியிருக்கும் நேரம். இருளின் மோனத்தோடு இழைந்து மெல்லென்று வீசிக்கொண்டிருக்கும் இளங்காற்றில் சொக்கேசர் சந்நிதி கோபுர வாயிலில் இருக்கும் தென்னை மரப் பட்டைகள் லேசாக ஆடிக்கொண்டிருந்தன. அந்த சிறிய சலசலப்பு ஏறக்குறைய கோவில் பள்ளியறை வரைக்கும் முட்டியதே மௌனத்தை அளந்து காட்டுவது போல இருந்தது. பள்ளியறையில் மனித உருப்பெற்று ஒரே படுக்கையில் படுத்துக் கொண்டிருக்கும் தம்பதிகளில் மீனாட்சி மட்டும் களைப்பின் மிகுதியால் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். அளவு கடந்த களைப்பு நித்திரையில் கரைந்து கொண்டிருக்க அந்த சுகத்தில் மோன இரவோடு ஐக்கியமாகி தன்னை மறந்து கிடந்தாள் அவள். ஆனால் அவள் உறங்கிய பின்பும் உறக்கம் கொள்ளாது கண் விழித்துக் கொண்டிருந்தார் சுந்தரர். இந்த பெருநகரத்தில் உறக்கம் இல்லாமல் அவதிப்படும் ஒரே மனிதர், அதாவது மனித உருவில் இருப்பவர் அவர் ஒருவர்தாம். அன்று அவரும் கூடத்தான் களைத்துப் போயிருந்தார். அந்த நள்ளிரவுக்கு சுமார் 4-5 நாழிகைகளுக்கு முன்புதான் தம் உடலில் ஒரு பாகத்தையே தன்னதாகக் கொண்டிருக்கும் தம் தேவியையும் கூட விட்டு தனியாக சுடுகாட்டுக்குப் போய் பேய் கணங்களுடன் பூமியதிர நடமாடிவிட்டு வந்திருந்தார். அவருக்கு சந்தோஷம் மிகுதியாகிவிட்டாலும் அல்லது வெறி, அகங்காரம் முதலிய குணங்கள் கொழுந்துவிட்டு எரிந்தாலும் உடனே அவற்றின் விளைவாக உலகத்துக்கு ஊழி பிறந்து விடாமல் தடுக்க அவர் கையாளும் ஒரு தந்திரம் நாட்டியந்தான். அந்த நாட்டியந்தான் அவருடைய நிம்மதியற்ற பரபரப்பை மாற்றும் மருந்தாகவும் இருந்தது.
Sample complete. Ready to continue?